Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு மசாலா ரைஸ் தான் பார்க்க போகிறோம். மசாலானாலே ரொம்ப ஹெவியாக இருக்கும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் ஆல்ரெடியே மசாலா எல்லாம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல் ரொம்ப காரம் இல்லாத ரெசிபி மாதிரி தான் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னா, நான் வந்து இன்றைக்கி babycorn அப்புறம் வந்து மஷ்ரூம் பன்னீர் எடுத்திருக்கேன். தக்காளி வெங்காயம் கட் பண்ணிக்கணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, அடுத்து காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து நம்ம பாஸ்மதி ரைஸ் இருந்தாலும் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கலாம், ஜீரா ரைஸ் இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஜீரா ரைஸ் எடுத்திருக்கேன். அடுத்து கொஞ்சமாக புதினா எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரைஸை வந்து நம்ம தனியாக உதிரி உதிரியாக வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ரைஸ் அடுப்பில் வச்சாச்சு. இது வந்து நல்லா வேகட்டும். நம்ம வடிச்சிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். ரைஸ் இப்போது நல்லா வெந்துடுச்சு, வடிச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா அப்புறம் குழ குழன்னு ஆகிடும், உதிரி உதிரியாக வராது. ரைஸ் இப்போ செய்ய போகிறதுக்கு முன்னாடி இந்த babycorn மட்டும் லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். மற்ற வெஜிடபிள் வேக வைக்கணும்னு இல்லை, நம்ம வந்து babycorn கொஞ்சம் வேக வச்சுக்கிட்டோம்னா சரியாக இருக்கும்.
இப்போது அடுப்பில் வானல் வச்சாச்சு. வானல் நல்லா சூடானதும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு இது தான் எடுத்திருக்கேன். நான் மசாலா வந்து கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். கூட கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து இதை இப்போ வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் சேர்க்க போகிறோம். அது சேர்க்குறதுக்கு முன்னாடி வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போது ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் இப்போ கொஞ்சமாக தனி தனி மிளகாத்தூள், அடுத்து தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் சீரகத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் இதில் சேர்த்துக்கலாம்.
மஷ்ரூம் கொஞ்சம் வதங்கினதும் பச்சை மிளகாய், அடுத்து நம்ம வேக வச்சு கட் பண்ணியிருக்க பேபிகார்ன், லாஸ்ட்டாக பன்னீர் சேர்த்துக்கலாம். நான் பன்னீர் எதுவும் ஃப்ரை பண்ணல, அப்படியே தான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போது இது கூட நம்ம வடித்து ஆற வச்சுருக்க ரைஸ் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணியிருக்கேன். மல்லியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வைக்கலாம். நம்மளோட ரைஸ் வந்து நல்லா சூப்பராக செட் ஆகிடும் இந்த மசாலாவோட.
ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் பிளேட்டில் மாற்றிக்கிறேன். சுட சுட சூப்பராக நம்மளோட மஷ்ரூம் மசாலா ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டாயமாக செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். இது கூட ஒரு தயிர் பச்சடியே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். Thank you.